அதாவது வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும்னு சொல்லுவாங்க இல்லையா சார்? அமெரிக்காவில் ஒரு ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்கான், அடிக்கடி உங்களுடைய கைகளை தட்டி கொண்டால் இந்த இருக்குல்ல, இதில் இருந்த நரம்பு தூண்டப்பட்டு உங்களுடைய ஆயுசு 10 வருஷம் எக்ஸ்ட்ராவாக வருமா. யார் யாருக்கு எக்ஸ்ட்ராவாக 10 வருஷம் இருக்கணுமோ கை தட்டுங்க. நான் இதை ஏன் அமெரிக்கான்னு சொன்னேன்னா அப்போ தான் நம்புவீங்க. உள்ளூரில் சொன்னால் இல்லை, ஏன்னா இதுக்கு யாரும் போய் கிராஸ் செக் பண்ண போகிறதில்ல, அமெரிக்காவில் சொன்னாங்களாமேன்னு. இன்பம் என்று நினைக்கிறோம், அதில் துன்பம் இருக்கும். சரி, துன்பம் என்று நினைப்பதில் இன்பம் இருக்கா? இருக்கு. தமிழ்நாட்டில் தானே இருக்கோம். நீங்கள் எந்த தீபாவளிக்கு அப்புறமும் இது எடுத்து பாருங்க பேப்பரை, ரெண்டு விஷயம் கண்டிப்பாக இருக்கும் தீபாவளிக்கு அப்புறம். சென்ற வருடத்தை விட இந்த வருடம் மது விற்பனை 14 கோடி அதிகம் கண்டிப்பாக இருக்கும். அதான் ஒன்று 12, 13, 14 அந்த மாதிரி இருக்கும். இன்னொன்று, தீபாவளி சீட்டு நடத்தி ஓட்டம், தம்பதியை போலீஸ் வலை வீசி தேடுகிறது, 1.75 கோடி 2.75 கோடி, அது கண்டிப்பாக வரும். இது மாதிரி நடக்குதேன்னு கட்டாமல் இருக்காங்களா? கட்டுவாங்க. அது வந்து இதுவாயிடுச்சு, பண்டிகைக்குன்னா இதெல்லாம் ஏமாறுறதுன்னு ஒன்று ஆயிடுச்சு நம்ம ஜனங்க. இந்த போன தீபாவளி முடிஞ்சுது, 2 நாள் கழித்து பார்க்குறேன், என் ஒய்ஃபு காஃபி எடுத்துன்னு வந்து வைக்கிறா. விற்கும் போதே வித்தியாசம் தெரியுது. திரும்பி பார்க்குறேன், ஷாக் ஆகிட்டேன் சார். 20 வருஷத்துக்கு முன்னால் அந்த கல்யாணம் ஆணி ஒரு வாரம் இருந்தாங்களே, அந்த மரியாதை, அந்த பவ்யம், அந்த புன்னகை, அந்த மென்மை. காஃபி சாப்பிடுங்க. எங்கே இங்கே தான் இருக்கிறோமா, கிள்ளி பார்த்துக்கிட்டேன். என்னம்மா அப்படின்னு. இல்லை இல்லை சாப்பிடுங்க. இல்லை சொல்லு, என்னமோ சொல்ல வர. ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் மாதம் மாதம் வீட்டுக்கு காசு தருவீங்கல்ல, அதில் கொஞ்சம் மிச்சம் பண்ணி, மிச்சம் இல்லை ஆட்டையை போட்டுது, அதுனா மிச்சம். ஏன்னா சில வாட்டி மாத கட்சியில் நானே கேட்டுக்கேன் சார், இல்லவே இல்லைன்னு வா, அப்புறம் என்ன மிச்சம் மிச்சம் பண்ணி ஒரு இடத்துல சீட்டு கட்டினேன். நானும் பக்கத்து வீட்டு அக்கா கடைசி சீட்டு எடுத்துக்கலான்னு போயிட்டேன். அந்த ஆள் ஓடிட்டாருந்துச்சு. திரும்பி பார்த்தா அதே பவ்யம். எவ்வளோ கட்டணமா? 85,000 ரூபா சார். 85,000 ரூபாய் எப்படி வேணாலும் சம்பாதிச்சிக்கலாம் சார். இந்த 20 வருஷத்துக்கு முன்னால் இருந்த மரியாதை திரும்பி.
புதையல் கிடைச்ச மாதிரி சார். இனிமேல் பார்க்க முடியுமா இந்த மாதிரி? 85,000 ஒரு பணமா? அவ்வளோ பவ்யம், அவ்வளோ பவ்யம். எங்கிட்ட மட்டும் இல்லை சார், எங்கள் அம்மா கிட்டேயும் பவ்யம். இது 85,000 ரூபாய் தான், வெறும் 85,000 ரூபாய். எவ்வளோ செலவு பண்ணுறோம். அப்புறம் அப்படின்னா கொஞ்சம் தைரியமாக குரல் உயர்த்தி, அப்புறம் அப்படின்னா, இல்லை அந்த அக்கா வீட்டுக்காரர் கமிஷனர் ஆஃபீஸ் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு, நீங்களும் போய் கொடுங்க. கொடுக்குறேன். போனேன். போனால் நம்மளை மாதிரி பலியாடுங்க நிறைய இருக்குது, பெரிய கியூ நிற்கிது. நான் கியூவில் நின்றுருந்தேன். ஒரு ஏசி வந்தார், அசிஸ்டன்ட் கமிஷனர். அவருக்கு என்ன தெரியும். சார் என்ன சார் நீங்கள் க்யூவில் நிற்கிறீங்கன்னாரு. நீங்கள் கொடுவா அப்படின்னாரு. நான் இல்லை சார் எங்கள் ஒய்ஃபு அப்படின்னா. என்ன சார் நீங்கள் ஒய்ஃபை கண்ட்ரோலில் வச்சுக்குவானா அப்படின்னாரு. அவர் என்னமோ அவங்க ஒய்ஃபை கண்ட்ரோலில் வச்சுக்கிற மாதிரி. யார் வீட்டில் கண்ட்ரோலில் இருக்கு? சும்மா நம்ம தான் சொல்லிக்கிறோம் சார். 85,000 ரூபாய் போனது துன்பம். ஆனால் பழைய 20 வருஷத்துக்கு இருந்த மரியாதை வந்தது பாரு, அது இன்பம். அதனால தான் இன்பத்தில் துன்பம், துன்பத்தில் இன்பம், இறைவன் வகுத்த நியதின்னு கண்ணதாசன் உண்மையான வாழ்க்கை தத்துவம். அதே மாதிரி மற்றவர்கள் பேச்சு எப்போவுமே வந்து நம்ம எடுத்துக்கிறது வந்து நம்மளோட விருப்பத்துப்படி. நிறைய பேருக்கு மற்றவங்க ஏதாவது சொல்லிடுவாங்க சார், சொல்லிடுவாங்க சார், அதே டென்ஷன் சொல்லட்டுங்க. நிறைய பேர் நம்ம அப்செட் ஆகிறதுக்காகவே சொல்லுவான். நிறைய பேர் அப்படியே சுற்றின்னு இருக்கிறான். எதை சொன்னால் இவன் அப்செட் ஆவான்னு நினச்சி சுற்றின்னு இருக்கான். நீங்கள் நம்ப மாட்டீங்க. அதாவதுங்க, ரெண்டாவது டோஸ் போட்டுக்கிட்டு காலையில் சாயங்காலம் வீட்டுக்கு வெளில வந்து நிற்கிறேன். பக்கத்து வீட்டுக்காரன் கேட்குறான், என்ன காலைல ரெண்டாவது டோஸ் போட்டிங்களா? ஆமாங்க போட்டுக்கிறேன். ஜுரம் வந்ததா அப்படின்னா. எனக்கு முதல் டோஸ் போடும்போதே வரல, ரெண்டாவது டோஸ் போடும்போது வரல. வரலீங்க. வரலையா? வரணுமே அப்படின்றான். ஏன்னு செக் பண்ணீங்களா? இப்போ அதுலேயும் டூப்ளிகேட் வந்துச்சுன்னா. சார் நம்ப மாட்டீங்க சார், ஜுரம் வரணுன்னே பிள்ளையார்கிட்ட வேணுனேன். ஏன்னா நம்மளை குழப்பி விட்டு போயிட்டான். சில பேர் குழப்பி விடுறதுல தெளிவாக இருப்பானுங்க சார். உங்களுக்கு கேள்வி கேட்டால் சாவடிக்கிறதுக்கு நிறைய பேர் இருக்கான். கோயிலுக்கு சும்மா இருக்கிற நாளில், மீட்டிங் இல்லாத நாளில் கோயிலுக்கு போவேன். என்னோடய ஃப்ரெண்டு கோயில், என்ன அடிக்கடி கோயிலுக்கு வர, ஏதாவது பிரச்சனையா அப்படின்றான். அவன் பாருங்க, கோயிலுக்கு போகிறதே பிரச்சனைனா தான் போவோம்னு நினச்சினுக்கிறான். ஏதாவது பிரச்சனையானு. சிச்சி இல்லைடா, மீட்டிங் இல்லை, ஃப்ரீயாக இருந்தால் அதனால் வந்தேன்னு. டெய்லி கீழி வராத அப்படின்னா. ஏண்டா கோயிலுக்கு வராதுன்னு யாராவது சொல்லுவாங்க. வராத, அவ்வளோ உன் நல்லதுக்கு தான் சொல்கிறேன் அப்படின்னா. ஏண்டான்னு. அப்படி இல்லைடா, இப்போ எல்லா கோயிலையும் சிசிடிவி கேமரா வச்சுருக்கான். நீ டெய்லி வர, என்ன திடீர்னு கோயிலில் ஏதாவது காணாத போச்சு வச்சுக்க, என்கொயரி டீம்னு ஒன்று போடுவானுங்க, உன்னை கூப்பிட்டு விசாரிப்பானுங்க, தேவையா உனக்கு இதெல்லாம்? நான் பயந்துட்டேன் சார். அன்னைக்கு காலையில் தான் படித்தேன் சார், ஏதோ ஒரு கோயிலில் கும்பாபிஷேகம் நடந்த அன்னைக்கே மேலே இருந்த 8 கலசத்தை காணோன்னு.
இப்போல்லாம் கோயில் உள்ளே போகிறதே இல்லை, வாசலே கொண்டு சிசிடிவி அப்படிதான். நான் சொன்னேன்ல ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஃப்ளாட் வாங்கினேன்னு. எல்லாமே சார் கேள்வி கேட்டு உங்களை அப்செட் பண்ணுவோம். அதெல்லாம் இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுடணும். எங்கள் மாமா வந்தார் சார், is from Trichy. பேசிக்காக அவர் ஒரு விவசாயி. பசங்களாம் வளர்ந்துட்டாங்க. ஆனால் இவருக்கு நான் சும்மா கூப்பிட்டேன், வந்தார். அதாவது என்ன கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாதோ அதெல்லாம் நம்ம சொந்தக்காரர் கேட்பான். ஏன்னா உறவு என்பது அவங்களுக்கு கொடுத்த ஒரு பெரிய சான்ஸ், எது வேணாலும் கேட்கலாம். வந்தார், வந்து அப்படியே ஃப்ளாட்டை பார்த்தார். எவ்வளோ ஆச்சு அப்படின்னாரு. அது கேட்கக்கூடாது. ஏன்னா ஒரு வீட்டுக்கு போனோம், கிரகப்பிரவேசத்துக்கு போனால் நல்லா இருக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு இட்லி, பொங்கல், மெதுவடை, காஃபி சாப்பிட்டு வந்துடணும். அமோகமாக இருங்க, அவ்வளோதான். நீ சில பேர் இருக்கான் சார், முறுக்கு கம்பி போட்டியா, நீட்டு கம்பி போட்டியா, எந்த கம்பி போட்டால் உனக்கு என்னடா, நீ இருக்க போகிறதில்ல போ. அவனை போய் ஏன் டென்ஷன் ஆக்குற? அதுலேயே கம்பெனி வேற சொல்லுவான், இந்த சிமெண்ட்டா யூஸ் பண்ண, ஐயோ அதையா யூஸ் பண்ண. இவர் எவ்வளோ ஆச்சுன்னாரு, அதுவே தப்பு. என்ன ஆனா கொடுக்க போறியா, சும்மா வந்த பார்த்த சொல்லிட்டேன் மாமா வச்சேன்னு. ஆ சரி, இப்போ பசங்க வளர்ந்துச்சுன்னா இந்த சவுறு இடிச்சு கட்டிக்கலாமா? என்ன ஏன் அந்த சவுறு அந்த ஃப்ளாட்டுக்காரனுக்கும் சொந்தமாமா அப்படின்னு. அப்போ இந்த சவுறு இந்த ஃப்ளாட்டுக்காரனுக்கும் சொந்தம் அப்படின்னு. அப்போ அது என்ன செகண்ட் ஃப்ளோர்காரனுக்கு அதான் கிரவுண்டு அப்படின்னா. அப்போ இது என்னாரு, கிரவுண்ட் ஃப்ளோர்காரனுக்கு இதான் சீலிங் என்ன. அவர் ஒரு வார்த்தை கேட்டார் சார், ஏண்டா இது கேட்டால் உந்தில்ல அவுந்துன்ற, இது கேட்டால் அவுந்துன்ற, இது கேட்டால் அவுந்துன்ற, இது கேட்டால் அவனுக்கும் சொந்தன்ற, 75 லட்ச ரூபா கொடுத்து என்னடா வாங்கினேன்னாரு. சார் ஒரு நிமிஷம் எனக்கே பயந்துட்டேன், ஏமாந்துட்ட போது. அவர் படிக்காதவருங்க. ஒரு கேள்வி கேட்குறாரு கிரகப்பிரவேசத்துக்கு வந்து, திடீர்னு பூகம்பம் 8.5 ரிக்டர் வந்தால் என்ன பண்ணுவேன்னு. சார் இந்த ரிக்டர்னு சொல்கிறதெல்லாம் படித்தவங்க பேசுறது. அதுலேயும் இவர் என்னை கொலாப்ஸ் பண்ணுறதுக்காகவே யார்கிட்ட கற்றுன்னு வந்துக்கிறார். 8.5ன்னு எப்படி சொல்ல தெரியும்? எனக்கு தெரியாது எங்கள் மாமாவை பற்றி. தினத்தந்தி பேப்பர் எடுத்தால் சிந்துபாத் மட்டும்தான் ஃபஸ்ட்டு வச்சுடுவார். 8.5 வந்தால் என்ன பண்ணுவேன் அப்படியே வாசப்படி கிட்ட வந்தார். எங்கள் ஃப்ளாட்டில் அவன் ஒரு மரியாதைக்கு என்ன பண்ணாங்க, சாதாரணமாக எல்லா ஃப்ளாட்லேயும் இருக்காது, ஃப்ளாட் அப்படியே இருக்கும். நீங்கள் லிஃப்ட் விட்டு வெளில வந்தீங்கன்னா அப்படியே ஃப்ளாட் இருக்கும். எங்கள் ஃப்ளாட்டுக்காரன் என்ன பண்ணா, பில்டரு ஒரு ஒவ்வொரு ஃப்ளாட்டுக்கும் ஒரு 2 சும்மா மெல்லிசாக படிக்கட்டு மாதிரி வச்சான், வாசப்படி மாதிரி. இவர் அதை பார்த்துட்டார், வாஸ்து பார்த்து தானே கட்டுறாங்க. நான் சொன்னேன், இன்ஜினியர் சொன்னார் வாஸ்து பார்த்து தான். இல்லையே, வாஸ்து மாதிரி தெரியலையே. நான் சொன்னேன் வாஸ்து தானே, சீன வாஸ்துபடி இது தப்பு. ஏண்டா ஃப்ளாட்டு நான் பீச்சிங்கில் கட்டியிருக்கேன், ராயப்பேட்டையில் கட்டியிருக்கேன். அதாவது தம்பி படிக்கட்டு எப்படி இருக்கணும்னா லாபம் நஷ்டம் லாபம் அப்படி இருக்கணும். ஒன்று வந்து லாபம் நஷ்டம்னு இருக்குது. என் ஒய்ஃப் அதுக்குள்ளே இச்சில்லாமாங்கன்றா. கிரகப்பிரவேச அன்னைக்க பேசுகிற மங்களகரமான வார்த்தை இதெல்லாம். இச்சில்லாமாங்கன்னா சும்மா இரு அப்படின்னா போயிட்டாரு. ஆனால் அதை நான் காதில் வாங்கிக்கல. எனக்கும் வாஸ்து மேலே நம்பிக்கை கிடையாது. 30 வருஷத்துக்கு முன்னால் ஏதுங்க வாஸ்து, நம்பிக்கை கிடையாது. ஆனால் ஒவ்வொரு மணியும் வீட்டுக்குள்ள நுழையும் போது எங்கள் மாமா சொன்னது காதில் லாபம் நஷ்டம் நஷ்டம். இப்போ என்ன பண்ணிட்டேன், வீடு வரையும் வருவேன். வாசப்படிக்கிட்ட வந்த உடனே கங்காரு மாதிரி ஒரே தாவு. எதுக்கு பிரச்சனை? லாபம் முடிஞ்சு போச்சு. எக்ஸசைஸுக்கு எக்ஸசைஸும் ஆச்சு, வாஸ்துவும் ஃபினிஷ் பண்ண மாதிரி ஆச்சு. சார் உண்மையிலேயே சார், இந்த உறவுக்கு ஒரு சொந்தக்காரன் சார், ஞாயிற்றுக்கிழமை ஒரே நாள் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கு, இன்றைக்கி ஒன்றும் வேலை இல்லைன்னு உட்காந்துன்னு வந்தான். வந்து அப்புறம் அப்படின்ட்டு பேச ஆரம்பிச்சுட்டு, எனக்கு சாதாரணமாகவே சார் ஜென்ரலாகவே எனக்கு இந்த டொனேஷன் கலெக்ட் பண்ணுறது, யாரையாவது இதில் சேர்த்து அதெல்லாம் எனக்கு பிடிக்காது. நீங்கள் என்ன ஒரு நல்ல விஷயத்துக்காக என்கிட்ட யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட ஏதாவது டொனேஷன் கலெக்ட் பண்ண அப்படின்னா முடியாது சொல்லிடுவேன். என்னால் முடியவே முடியாது. ஏன்னா ஏதோ ஒருத்தர்கிட்ட போய் நல்ல காரியத்துக்கு தான் கேட்குறோம், இருந்தாலும் அவங்ககிட்ட போய் கூனி குறுகி நின்று பல்ல இழிச்சு சாஃப்டாக பேசி எதுக்கு முடியாது. நீ என்னால் முடிஞ்ச அளவுக்கு டொனேஷன் தர விடு ஆள் அப்படின்னா. இந்த சொந்தக்காரன் வந்தான். வந்து மாப்பிள்ள ஒரு ஸ்கீம் இருக்குது, அதில் உன்னை சேர்த்து விட்றேன், உன் கான்டாக்டுக்கு நீ எங்கேயோ போயிடுவ, நானே டைமண்ட் அப்படின்னா. எனக்கு இந்த சதுரங்க வேட்டை சினிமா பார்த்தா மாதிரியே இருந்தது. நானே இப்போ டைமண்ட். நான் சொன்னேன் எனக்கு யாரையும் தெரியும். என்ன தெரியாதுன்ற, பட்டிமன்றத்தில் எத்தனை பேர் சுகி சிவம் இருக்கார், அவன் அவங்க அவரெல்லாம் சீட்டில் சேர்க்க சொல்கிறான். நான் சொன்னேன் எனக்கு இந்த மானங்கட்ட பழப்பு பிடிக்காதுன்னு. கோவம் வந்துச்சு. அப்போ நான் மானங்கட்டவனா? ஆமான்னு. அன்னைக்கு போனோம்னா வரவே இல்லை சார். எதுவாவது அதாவது கேள்வி கேட்கணுமே கேட்குறான். சில பேர் வாழ்க்கை சுவாரஸ்யம் மிக்கதுன்றதே மறந்துடுறான். வாழ்க்கை வந்து சுவாரஸ்யமாக இருக்கணும் சார். எதிர்பார்த்த எல்லாமே நடக்காது. நடக்காதுன்றதை நீங்கள் தெளிவாக்கினா தான் நீங்கள் சந்தோஷமாக வாழ முடியும். சில பேர் சின்ன ஒரு பெரிய திட்டம் போடுங்க, அது வேறு விஷயம். சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் ஒரு திட்டம் போட்டு ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி சில பேர் இருக்காங்க சார், ஊருக்கு போகிறதா இருந்தால் 2 மாதம் முன்னாலேயே புக் பண்ணுவான். பார்த்துக்கிறீங்களா? 60 நாளைக்கு முன்னால் அவன் ஓப்பன் பண்ணுறான்ல, 60 நாளோ 90 நாளோ அப்போவே புக் பண்ணிவிடுவான். இல்லை ரயில்வேல எப்படின்னு கேட்டிங்கன்னா, புக்கிங் வந்து காலியாக இருக்கிறதெல்லாம் அப்படியே போட மாட்டாங்க. அவங்க ஒரு இது வச்சுருக்காங்க, சில பேருக்கு புரியும்னு நினைக்கிறேன். எப்படின்னா, ஒரு பர்த்து லோயர் கொடுத்தாங்கன்னா அடுத்தது மேலே கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான் உங்களுக்கு வரும்போதே. தேர்ட் ஏசி போட்டார், மிடில் கிளாஸு, மிடில் பர்த்து, 2 மாதத்துக்கு முன்னாலேயே. திட்டம்ன்றது ஒரு அளவு இருக்குது, டென்ஷன் ஆகிறது. டிக்கெட்டு கன்ஃபார்ம் டிக்கெட் அப்படின்னு. 9 மணிக்கு ட்ரெயின், 7:30க்கே ஸ்டேஷன் போய்டுவான். பார்த்துக்கிறீங்களா? 7:30க்கே ஸ்டேஷன் போய்டுவாப்பில். 9 மணி ட்ரெயினுக்கு நீ சாப்பிட்டு வரலாம். கஷ்டப்பட்டு சாப்பாட்டு மூடி வர தூக்கின்னு வருவான். 7:30 மணிக்கு ட்ரெயின் பிளாட்ஃபார்ம்லேயே நிற்காது, வந்து அப்புறம்தான் வரும். குடு குடுன்னு ஏறி போயிங்க, மனசாட்சியே இல்லாமல். இந்த லோயர் பர்த்தில் ஒருத்தன் வருவான், அப்பர் பர்த்தில் ஒருத்தன் வருவான். அவன் உட்காரணும், எதை பற்றியும் கவலை இல்லை. மிடில் பர்த்தை போட்டுருவாப்புல. இந்த தேர்ட் ஏசி போகிறவங்களுக்கு தெரியும், மிடில் பர்த்து போட்டிங்கன்னா லோயர் பர்த்தில் இருக்கிறவன் அடிமை பெண் எம்ஜிஆர் மாதிரி தான் உட்காரணும், நிமிர்ந்து உட்கார முடியாது. என் உயரத்துக்கே அப்படிதான், இன்னும் உயரமாக தான் சித்தான். இப்போ அப்பர் பர்த்தில் இருக்கிறவன் நாங்கள் 8 மணிக்கு ஏறின படுத்துருவான். நாங்கள் எனக்கெல்லாம் சாயங்காலன்றது 9 மணிங்க. சாயங்காலம் டீ 9 மணிக்கு டீ குடிச்சிட்டு வேலை பார்க்குறவன் நான். படிக்கிறது எழுதுறதெல்லாம் 1.5 ஹவருக்கு முன்னால் வந்துடுவான். ட்ரெயின் வந்தவொடனே ஏறிடுவான், பர்த்து போட்டுருவான். போட்டு ட்ரெயின் ஆரம்பி கிளம்பவே இல்லை, அதுக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சிடுவான். இந்த சாப்பாடை வீட்டிலே சாப்பிட்ருக்கலாமே, இல்லை கொஞ்சம் நேரம் கழிச்சு சாப்பிட்டு யாராவது வர்றதுக்கு முன்னால் புடிங்கிடுவாங்களோன்னு சாப்பிட்டு முடிச்சு கையை கழுவிட்டு பெட்ஷீட் போட்டு டிடிஆர் வண்டி புறப்பட்டுருக்காது. வண்டி அப்படி மூவ் ஆகுங்க. அந்த பிளாட்ஃபார்ம் எண்டு போகிறதுக்குள்ளே, sir excuse me, light off பண்ணுங்க, லைட் ஆஃப் பண்ணுங்க, ஏதோ ஃபஸ்ட் நைட்டுக்கு வந்த மாதிரி ஓங்கி ஒரு அறை உள்ளமான்னு இருக்கும். என்னத்துக்கிட்ட மற்றவங்களுடைய வசதி பார்க்க வேணாம். வாழ்க்கை சுவாரஸ்யமாக இருக்கணுங்க, ஓவர் திட்டம் போடக்கூடாது. சில பேர் பாருங்கள், எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த மாதிரி ஆளுங்களை. லைஃப்பை ரொம்ப ஜாலியாக சுவாரஸ்யமாக எடுத்துப்பாங்க. நேராக வருவான், ஓப்பன் டிக்கெட் ஒன்று வாங்குவான், நேராக போவான் டிடிஆர் கிட்ட. வண்டி போகிறதுக்கு 5 நிமிஷம் முன்னால் டிடிஆர் பெட்டிக்கு வெளியில் நின்றுப்பார். நேராக போவான். நீங்கள் பார்த்துக்கிட்டீங்களா, வண்டி போகிறதுக்கு முன்னால் டிடிஆரை பாருங்கள், ஒரு 20 பேர் அந்த ஆள் கோட்டை பிடிச்சி இழுத்து நிற்பான். நீங்கள் அங்கே நின்னீங்கன்னா போதும் சார், சிறுகதை ஒரு 10 சிறுகதைக்கு உங்களுக்கு கருத்து கிடச்சிரும். நான் போய் சொல்லுவானுங்க, இன்றைக்கு போகிறேன்னு வானுங்க, ஒய்ஃபுக்கு பிரசவம் பண்ணுவானுங்க, நாளைக்கு கண்டிப்பாக அங்கே இருந்தே ஆகணும்னு சொல்லுவாங்க, மேனேஜர் அமிச்சாருன்னு என்னமோ எல்லாம் தொங்கி நிற்பான். ஒருத்தன் மட்டும் ஓப்பன் டிக்கெட் வாங்குவான். அந்த குட்டி டிக்கெட்டை வச்சுட்டு ஒரு 50 ரூபா இல்லை ஒரு 100 ரூபா அதோடு வச்சுட்டு டிடிஆர் சார் அப்படின்னுவான். டிடிஆர் பார்ப்பார், 54.
முடிஞ்சுது. அவன் 54 பார்த்துட்டு திரும்பி வரான். சார் 54 டிடிஆர் சார் அப்படின்னா, யோ நீ படியா நான் நின்றுன்னு வரப்போ. அது இல்லைங்க, அவன் டிடிஆர் இதில் படுத்துன்னு இருக்கான். ஒரிஜினலாக கன்ஃபார்ம் டிக்கெட்டுக்காரன் அவனை பெருமையாக பார்ப்பான், பெரிய ஆள் போல இருக்குது டிடிஆரில் பர்த்லேயே படுக்கிறான்னா. சுவாரஸ்யம் இருக்கணும் சார் சும்மா. அது இல்லாமல் நிறைய பேருடைய மனப்பக்குவம் என்ன தெரியுமா, நம்ம மகிழ்ச்சியாக இல்லாததுக்கு காரணம் என்னென்னா, நம்ம ஒவ்வொரு நாளும் மாறுது. அந்த மாற்றத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளை நாமளே மாற்றிக்கணும். மாற்ற முடியாதவங்க தான் உண்மையிலே கவலைப்படுவாங்க. ரொம்ப கஷ்டம். எல்லாமே எல்லாம் மாறி போச்சுங்க. ஒரு காலத்தில் குரு சிஷ்ய பாவம் இருந்தது, இப்போ அது இல்லை. I am not telling only இது ஸ்கூல், ஆஃபீஸ், வேற வேர் it is, தொழில் எதுவாக இருந்தாலும். கவர்மெண்ட் ஆஃபீஸ்லேயே குரு சிஷ்ய பாவம் இருந்தது, சாருக்கு தெரியும். சார் செக்ஷன் ஆஃபீஸர், நம்ம செக்ஷன் ஆஃபீஸர் வந்து சீனியர் மோஸ்ட்டு. நம்ம புதுசாக வேலைக்கு சேர்ந்துருக்கோம் குரூப் 4 எழுதிட்டு. ஆனால் செக்ஷன் ஆஃபீஸர் தான் நம்மளுக்கு வேலை சொல்லி கொடுக்குறாரு. இவன் குருவாக நினைப்பான். செக்ஷன் ஆஃபீஸர் ரிட்டையர் ஆனால் வீட்டுக்கு போவான் சார். அவருக்கு வீட்டுக்கு போய் பணம் கொண்டுவான். மாதம் ஒரு வாட்டி போய் இப்போ வீட்டில் போய் பார்ப்பான். அந்த குரு பாவம். சார் நீ இல்லாமல் அங்கே ஃபைல்லாம் பெண்டிங் இருக்குது சார், நீ இருக்கும்போது எவ்வளோ ஜாலியாக இருந்தது சார் எல்லாம் சொல்லுவான். ஐடியா கேட்பான். அந்த பாவனை போயிடுச்சு. ஆஃபீஸில் அநியாயத்துக்கு போயிடுச்சு. இப்போ வீடியோவில் பார்க்குறோம், வாட்ஸ்அப்பில் பார்க்குறோம், ஸ்கூலில் சுத்தமாக இல்லை. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆஃபீஸில் யாரையும் கீழே இருக்கிறவனை திட்டவே முடியல சார். ஏன்னா திட்ட ஆரம்பித்தாலே ஏதாவது ப்ராப்ளம்னா எம்டிக்கு மெயில் போடு, எம்டி எனக்கு மெயில் போடுவார், நான் எம்டிக்கு மெயில் போடுறேன், எம்டி உனக்கு மெயில் போடுவார், படிச்சுக்கோ, இந்த சும்மா திட்டுற வேலை வேணாம். அப்படிதான் எல்லாத்துக்கும் அப்படிதான் சார். ஆம்பளைங்களாவது பரவாயில்ல சார், ஜென்ஸு ஸ்டாஃபாவது பரவாயில்ல சார். ஒரு வேலையில் தப்பு பண்ணிட்டோம் வச்சுங்க, நமக்கே தெரிஞ்சிடும் தப்பு, மேலதிகாரி திட்டுவான், இன்றைக்கி சந்திராஷ்டமம், நம்ம திட்டு வாங்கிக்கிறதுக்கு மென்டலாக ரெடி ஆகிடுவோம் பார்த்துக்கிறீங்களா. ஆனால் லேடிஸ் அப்படி இல்லை. சாதாரணமாகவே லேடிஸ் ரொம்ப புத்திசாலிங்க. வேலைக்கு போகிற லேடிஸு அதை விட புத்திசாலிங்க. தப்பு பண்ணுவாங்க சார், பண்ணிட்டு திட்ட போகிறானுங்கன்ட்டு தப்பு பண்ண உடனே அழ ஆரம்பிச்சிருவாங்க பார்த்துக்கிறீங்களா. அதுங்களே அழும். அழுகுறவங்களை யாரும் திட்ட மாட்டாங்க. சரி சரி விடு, இன்னொரு வாட்டி பண்ணாத அப்படின்வாங்க. ஏய் நல்லாயிடும். என் செக்ரட்டரி அப்படி தான் சார், வாரம் வாரம் தப்பு பண்ணுவோம், அழுவோம். அழுதாலே தெரியும் எனக்கு என்ன என்ன மிஸ்டேக்கு அப்படின்னுவேன். வந்து சார் இனிமேல் பண்ண மாட்டேன்னு கரெக்டாக, அதாவது அடுத்த வெள்ளிக்கிழமை வரையும் பண்ணாது, இனிமேல் பண்ண மாட்டேன் சார்னு. ஒரு நாள் அது பண்ண மிஸ்டேக்கு எனக்கு ஆப்பு.
எனக்கே மெமோ வந்துடும். அந்த அளவு மிஸ்டேக்கு. வழக்கம் போல் லைட்டாக அழுகுது. எனக்கு கோபம் பயங்கரமாக வந்துச்சுங்களா. என்ன இல்லை சார், இனிமேல் ஒன்றும் வேணாம், எனக்கு திட்டுன்னு முடிவு பண்ணிட்டேன். நீ எல்லாம் எதுக்கு வேலைக்கு வேறு பேசாமல் பேப்பர் போட்டு வேலை பண்ணி வீடு பார்த்துக்க கூட நீ லாக்கி லாச்சா போச்சா கஜா அமுச்சான்னு எல்லாம் இருந்த ஆத்திரம், அத்தனை வருஷம் இருந்த ஆத்திரமும் பண்ணேன். சார் லைட்டாக அழுதுன்னு இருந்தது சார். நான் திட்டின உடனே முன்னாடி எடுத்து வாயில் வச்சுன்னு ஓன்னு அழுது கதவு திறந்து ஆஃபீஸ் ஹாலில் ஓடுது. நான் வெளியே வந்து பார்க்குறேன், ஆஃபீஸுக்கு என்ன ஒரு மாதிரி பார்க்குது. அவனுங்க எத்தனை சினிமா பார்த்துருப்பானுங்க. நான் பம்மிட்டு உள்ளே வந்துட்டேன், போயிடுச்சு. சரி ஒழிஞ்சுதுன்னு பார்த்தா போன லேடி அடுத்த நாள் அவங்க ஹஸ்பண்டை கூட்டு வந்துச்சு சார். அவன் இருக்கிறான் 6 அடிக்கு, ஜிம்முக்கு போவான் போல இருக்குது. நம்ம பூனை மாதிரி இருக்கிறோம். என்ன மிஸ்டர் என் ஒய்ஃபை ரொம்ப திட்டுறீங்களா அப்படின்னா நான் பம்மிட்டேன். எதுக்கு பிரச்சனை அப்படின்ட்டு நான் என்ன பண்ணேன், இல்லை சார் வந்து ஜிஎம் தான். எனக்கு என்னென்னா இவன் அடிக்கணும்னு முடிவு பண்ணால் ஜிஎம்மையும் வலிச்சு விட்டுறது. ஏன்னா நம்ம அந்த ஆள் அடிக்க முடியாது, போகிறவை அவனே அடிக்கிட்டு இல்லை சார் ஜிஎம் தான் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்க சொல்லாது அப்படின்னு. சார் அவர் அந்த ஆள் சொன்னான் ஏன் திட்டுறேன்னு. ஆனால் அவன் கண்ணில் பார்த்தேன் சார், அதில் ஒரு சந்தோஷம் தெரிஞ்சு. என்னால் தான் திட்ட முடியல, நீயாவது திட்டு. ஒரு ஆம்பளை கஷ்டம் இன்னொரு ஆம்பளைக்கு தானே சார் தெரியும். அது மாறி போச்சு சார். ஒரு காலத்தில் குடிக்கிறதுன்றது ரொம்ப கெட்ட பழக்கம். ஒரு கிராமத்தில் குடிக்கிறவன் இருந்தான்னு வச்சுங்களேன், அவனுக்கு தெரியும் நம்ம பண்ணுறது தப்பு, எல்லாரும் அசிங்கமாக பேசுவாங்கன்னு தலையில் துண்டு போட்டுப்பாங்களாம் சார். துண்டு போட்டுட்டு ஊரெல்லாம் அடங்கின பிறகு வெளியூரில் போய் குடிச்சிட்டு கம்முன்னு வந்து படுத்துவான். எப்போ? ஒரு காலத்தில். இப்போ எப்படி மாறிடுச்சு? கவர்மெண்ட் எம்ஆர்பி போட்டு விற்கிது, மாறிச்சு, எல்லாமே மாறிச்சு. ஒரு காலத்தில் 1 லட்ச ரூபாய் கடன் வாங்கினா 20 பேர் ஷூரிட்டி சாருக்கெல்லாம் தெரியும். ஷூரிட்டிக்காக பயந்து ஒன்றவெல்லாம் எத்தனையோ பேர் இருக்கான், போட சொல்ல போகிறானோன்னு. இப்போ அப்படி இல்லை. ஃபோன் ஆனில் இருந்தாலே கடை வாங்கிக்கோ, கடை வாங்கிக்கோ, கடை வாங்கிக்கோ, கடை வாங்கிக்கோ, இந்த கடை அந்த கடை, கடை வாங்கிக்கோ, கடை. ரொம்ப கஷ்டம். இன்னும் ஒன்று லட்சத்தில் வாங்கினா கட்டணும், திருப்பி கோடியில் வாங்கினோன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, செட்டில் ஆகிடலாம். எல்லாமே அப்படிதான். ஏதாவது ஒன்று சுவாரஸ்யமாக இருக்கணும் வாழ்க்கையிலனா, எதையுமே நீங்கள் தயவு செஞ்சு எதுவாக இருந்தாலும் நீங்கள் எதையும் ஈஸியாக எடுத்துக்க ஆரம்பிச்சிட்டனாலே இருக்குதா சந்தோஷமாக இருக்கலாம் உண்மையிலே. சார் கோயில்ன்றது எதுக்கு சார் போகிறோம்? அமைதி, அப்படி தானே? அமைதியாக இருக்கும் கோயில், அப்படிதான்.
அங்கே வந்து சில கோயிலில் நம்ம போய் பார்க்கும்போது நம்ம இந்து கோயிலில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நமக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி இருக்குன்னு. எல்லா இடத்துலையும் போர்டுங்க. வேறு மதம் சார்ந்த எந்த திருக்கோயிலையும் அவ்வளோ போர்டு கிடையாது, எல்லா இடத்துலையும் போர்டு. வரிசையில் இருக்கவும். கோயிலில் கூட வரிசையில் நிற்க மாட்டான். தயவு செய்து வரிசையில் இருக்கவும், லுங்கி கட்டி கொண்டு வர வேண்டாம்னு ஒரு கோயிலில் பார்த்தாங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? நம்ம லுங்கியோடு போயிருக்கான் உள்ள. இன்னொரு கோயிலில் போட்டிருக்கான், அகல் விளக்கை மேடையில் வைக்கவும். ஏன்னா இவன் 10 ரூபாய்க்கு அகல் விளக்கு வாங்கி சாமிக்கே சூடு வைக்கிற மாதிரி கிட்ட எடுத்து போகிறான். அகல் விளக்கை மேடை, ஒரே ஒரு போர்டு தான் மிஸ்ஸிங், தயவு செய்து சாமி கும்பிடவும். இந்த கோயில் இல்லை, நம்ம ஆளுங்க எந்த கோயிலுக்கு சார்? கொரோனாக்கு முன்னால் திருப்பதிக்கு போனேன். 50 ரூபாய் டிக்கெட் தான், நம்மளுக்கு ஸ்பெஷல் தர்ஷன்லாம் கிடையாது. 50 ரூபாய் டிக்கெட்டு போனேன். பெருமாள் பற்றி சோஸ்திரம் சொல்லிகிட்டே போனேன். நம்ம ஆளுங்க எவ்வளோ பாருங்க, நாளாயிடுச்சு. பெருமாள் பற்றி சோஸ்திரம் சொல்லின்னு போனேன். நம்ம ஆள் பாருங்க, அந்த கல்வெட்டெல்லாம் இருக்கும். அதில் கல்வெட்டு நடுவில் ஒரு கல்வெட்டுக்கும் ரெண்டாவது கல்வெட்டுக்கும் நடுவில் ஈயம் பூசி வச்சுருப்பாங்க, இது ஆக்கணும்னு. அதில் கொஞ்சம் கேப் இருக்குது சார். அந்த கேப்லலாம் விசிட்டிங் கார்டு சொல்லி வச்சுருக்கான். அதை பிஸ்னஸ் ப்ரொமோட் பண்ணுறான் பெருமாள் கிட்ட போய். அப்புறம் பார்த்துருக்கீங்களா? நிறைய பார்த்துருப்பீங்க. அந்த மேலே ஷீட்டு வருதுல்ல, மழைக்காக வச்சுருக்காங்களா, அந்த ஷீட்லலாம் சொருவி வச்சுருப்பான். நான் பெருமாள் ஸ்லோகம் தான் சொல்லின்னு போனேன். திடீர்னு பார்க்குறேன் ஒருத்தன் அந்த இதில் எழுதியிருக்கான் sir, Jayanthi I love you அப்படின்னு. எங்க? திருப்பதியிலங்க. ஏன்னா ஒன்று ஜெயந்தி கிட்ட போய் சொல்லு, இல்லை பெருமாள் கிட்ட போய் சொல்லு. அவன் எழுதிட்டு போயிட்டான் சார். அது வரையும் பெருமாள் ஸ்லோகம் சொல்லிட்டு போனேன் நான். எம்ஏ படிக்கும்போது கிளாஸ்மேட் ஜெயந்தி கிட்ட நம்ம லவ் யூன்னு சொன்னோமே, உனக்கெல்லாம் லவ்வா ஒரு கேடான்னு என்னை கேட்டாளேன்னு பெருமாளை விட்டுட்டேன். ஜெயந்தி ஜெயந்தியில் ஆச்சு. என் பின்னால் ஒய்ஃபு எங்கே வந்தாலும் ஒரு வேடிக்கை தான் போ அப்படின்னு.